வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் பழனிசாமி சொல்கிறாரு, என்னங்க நீங்கள் அன்புக்கெல்லாம் விலை பேசுவீங்களான்னு கேட்டவொடனே பாக்யா சிரிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிக்கிங்க, நான் கொடுத்துறேன் சொல்லும்போது அதெல்லாம் வேணான்ட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை செல்வி பார்த்துட்டு அமிர்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்களே இவங்க ஜோடி சேர்ந்தா நல்லாயிருக்குன்ட்டு. நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்காது, அம்மா அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. நீங்களாம் ஜோடி ஜோடியாக இருக்கீங்க, அம்மாவுக்கு எதிர்காலத்தில் கூட ஒரு துணை வேணும் இல்லையா, கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு இது நடக்காது, நாம தான் அப்படி நினைக்கிறோம், அத்தை அப்படியெல்லாம் கிடையாதுன்னுட்டு அமிர்தா சொல்கிறாங்க. ராதிகாவை பார்க்குறதுக்காக கோபி வராரு. வாங்க மாப்பிள்ளான்ட்டு உட்கார வைக்கிறாங்க. வாழ்த்து சொல்கிறாங்க அவங்க மாமியார். இதை நம்ம மயூ கிட்ட சொல்லலைனாக்கா மயூ கிட்ட நான் அப்புறமா சொல்கிறேன்ட்டு, சரி சாப்பிடுங்க மாப்பிள்ளன்னு ஒன்று வேணாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டு அவர் சொல்கிறாரு. சரி கிளம்பலாமா, இப்போ வாமிட்லாம் சரியாக போயிடுச்சான்ட்டு அவர் கேட்குறாரு. பரவாயில்ல அப்பப்போ வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க மாமியார் சொல்கிறாங்க, இது ரொம்ப நாளைக்கு இருக்கும், சிலருக்கு கொஞ்ச நாளில் நின்றுடும், சிலருக்கு குழந்தை பிறக்கிற வரலும் கூட வரும், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த குழந்தை பெற்றுங்க, இந்த குழந்தை இருந்தால் தான் உங்களுக்கு எதிர்காலத்தில் பிடிப்பு கிடைக்கும். இப்போ உங்கள் பசங்களாம் பாக்யா பக்கம் தான் நிற்கிறாங்க, எந்த குழந்தை பிறந்தா உங்கள் பக்கம் நிற்பான் இல்லையா, அதனால் அந்த குழந்தை பெத்துங்க மாப்பிள்ளை சொன்னோன்னே சரி நான் நாளைக்கு வந்து மயோவை பார்க்குறேன்ட்டு இவங்க கிளம்புறாங்க. வீட்டுக்கு இவர் கைத்தாங்களா கூட்டிகிட்டு வராரு. வீட்டுக்கு வந்தோன்னே அவங்க அம்மா கூட லேடிஸ்ங்களை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாக்யா மருமகள்ங்க ரெண்டு பேரும் இவங்க கைத்தாங்களா கூட்டிகிட்டு வரதை பார்த்ததும், என்னடா அது எதுக்காக இவ்வளோ கைத்தாங்களா கூட்டிகிட்டு வர, அந்த அளவுக்கு உடம்பு முடியலன்னுட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா வாமிட்டெல்லாம் நின்றுச்சா சரியாக போச்சான்னு கேட்கும்போது, இல்லைம்மா வருது வராது அந்த மாதிரிம்மா ரெண்டும் கட்ட நிலமையில இருக்குதுன்ட்டு இவங்க ஒன்று ஒன்றா விசாரிக்க விசாரிக்க இவங்க ரெண்டு பேருமே பதில் சொல்ல முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இவங்களுக்கு சரி எனக்கு டயர்டாக இருக்குது நான் போகிறேன்ட்டு ராதிகா போய்ட்றாங்க. சாப்பிட்டீங்களாடான்ட்டு கேட்கும்போது சாப்பிட்டுட்டுமான்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. என்ன இவங்ககிட்ட எது பேசலாம் பிடி கொடுக்காமலே பேசுகிறாங்க, எது கேட்டாலும் திரு திருன்னு முழிக்கிறாங்களேன்ட்டு அமிர்தா சொல்கிறாங்க. ஏதோ தப்பு இருக்குது மறைக்கிறாங்க மறைக்குதுன்ட்டு. அதுக்கப்புறமா பாக்யாவோ அமிர்தாவோ ஹோட்டலில் லாபம் வந்தது, இத்தனை நாளை விட இன்றைக்கி பரவாயில்ல, இதுக்கு மேலே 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 லாபம் வரும் போல இருக்குது, இதுக்கு மேலே ஹோட்டல் நல்லா போகுன்ட்டு சந்தோஷமாக சொல்கிறாங்க. பாக்யா சொல்கிறாங்க, ஹோட்டலுக்கு வாங்க அத்தை, நீங்களும் வந்தீங்கன்னாக்கா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொன்னோடனே சரிம்மா வரேன், இப்போ தான் கோபியோட ஹோட்டலுக்கு போயிட்டு வந்தேன், அது சரியாக போகிறதுக்கு எனக்கு உடம்பு டயர்டாக இருக்குது, அதுக்கு சரியாக போகிறதுக்கே கொஞ்ச நாள் ஆகும், அதுக்கப்புறம் வரேன்ட்டு அவங்க எழுந்து போய்ட்றாங்க. அமிர்தா டல்லாக இருக்காங்க. அவங்க உள்ளே வந்து உட்காந்துருக்காங்க சோகமாக. எழில் கேட்குறாரு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கன்ட்டு. பாட்டி என்கிட்ட பேசலை, குழந்தையால தானே நம்ம குழந்தை பெற்றுக்கலாம் சொல்லும்போது அடுத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காகலாம் நம்ம குழந்தை பெற்றுக்க முடியாது, நானும் செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இங்கே இருந்தால் நீ யோசனை பண்ணிகிட்டு இருப்ப, நம்ம வெளியில் போகலாம், இல்லாட்டி மாடி மேலே போகலாம் வாணிட்டு அவர் கூட்டிகிட்டு கிளம்புறாரு. பழனிசாமி வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸுங்களாம் எடுத்து போட்டுட்டு எல்லாத்துலேயுமே ஃபோட்டோ எடுத்து அவர் அவரோட ஃபோனில் ஸ்டேட்டஸில் போடுறாரு. இதை பாக்யா பார்த்தாக்கா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்ட்டு போட்டுட்டு இருக்கும்போது இனியா ஃபோனில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவரோட ஃபோட்டோ பார்த்தோன்னே அதை பாக்யா கிட்ட காட்டுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.